யாழில் பெரும் சோகம், பெற்றோர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து ஒரே மகளும் மரணம். தேங்காய் தலையில் வீழ்ந்ததில் குழந்தை உயிரிழப்பு. விமான நிலையத்தில் 24 வயது தமிழ் யுவதி கைது. 81 வயதான முதியவரை திருமணம் செய்த 23 வயது இளம்பெண் வைரலாகும் புகைப்படம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், யாழ்ப்பாணம் நயினாதீவில் தந்தை தாய் உயிரிழந்த நிலையில் ஒரே மகளும் நேற்று தினம் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் நயினாதீவு 5ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த ராசசூரியர் பவதாரணி வயது 22 என்ற இளம்பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தந்தை மற்றும் தாய் சில வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் அம்மம்மாவுடன் வாழ்ந்து வந்த இளம்பெண் சுகையினம் காரணமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சுகையினம் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக நேற்று உயிரிழந்துள்ளார். தேங்காய் தலையில் வீழ்ந்ததில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக கலகா போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் கண்டி கலகா தெல்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த 11 மாத பெண் குழந்தை ஒன்றே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. தந்தை குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு அயல் வீட்டிற்கு சென்று மீண்டும் வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டிற்கு முன்னால் தென்னை மரம் ஒன்றிலிருந்து தேங்காய் ஒன்று குழந்தையின் தலையில் வீழ்ந்துள்ளது. இதில் காயமடைந்த குழந்தை தெல்தோட்டை பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றிற்கு கொண்டு செல்லப்பட்டு பேராதனை போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் வசிக்கும் வரிசை வீடுகளுக்கு அருகாமையில் உள்ள தென்னை மரங்களில் இருந்து தேங்காய்கள் பாதுகாப்பற்ற முறையில் தரையில் விழுந்து கிடப்பதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வீடுகளில் சிறுவர்கள் மற்றும் பலர் இருந்தபோதும் இங்குள்ள அபாயம் தொடர்பில் அவர்கள் அதிக கவனம் செலுத்தவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு செல்ல முயன்ற திருகோணமலை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயது யுவதி ஒருவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது யுவதியின் பயணத்திற்கு உதவிய தரகர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண் அனைத்து அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடியகல்வு சேவை கருமபீடத்திற்கு சென்று கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படம் அவருடையது அல்ல என்பதை கண்டறிந்ததால் யுவதி தலைமை குடிவரவு அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து நடாத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனையில் மற்றொரு பெண்ணின் கடவுச்சீட்டில் இந்த பெண்ணின் தகவல்கள் பதிவு செய்து போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கைதான யுவதியும் தரகரும் கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சீனாவில் கெபே மாகாணத்தில் 23 வயதான இளம் பெண்ணொருவர் 81 வயதான முதியவரை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்த விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சீனாவின் கெபே மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் பணிபுரிந்த 23 வயதான ஜிஜாபாங் என்ற பெண் அங்குலி என்ற முதியவரை சந்தித்துள்ளார். பின்னர் இருவரும் அங்கு பேசி பழகி நெருங்கிய நண்பர்களாகிய நிலையில் இருவருக்கும் இடையில் இறுதியில் காதல் மலர்ந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். ஜிஜாபாங் குடும்பத்தினர் அவரது உறவை ஏற்கவில்லை என்ற போதிலும் லீயை திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் தனது பெற்றோருடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொண்டுள்ளார். அண்மையில் லீ ஜிஜாபாங் ஜோடி குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மத்தியில் எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடியின் ரொமான்டிக் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. முரண்பாடுகள் இருந்த போதிலும் ஜிஜாபாங் தனது தாத்தாவின் வயதிற்குட்பட்ட ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். லீயுடன் எதுவும் சாத்தியம் என்றும் அவர் கூறியுள்ளார். லீயின் முதிர்ச்சி, நிலைப்புத்தன்மை மற்றும் ஞானம் ஆகியவற்றால் அந்த பெண் ஈர்க்கப்பட்டதாக அறிக்கை தெரிவிக்கின்றது.